மாம்பழம் அதிகமாக சாப்பிட நேர்ந்தால் கீழ்கண்டவற்றில் ஏதேனும் ஒன்றை பின்பற்ற வேண்டும். 1. சில நாவல் பழங்களை சாப்பிடலாம். 2. சீரகம் ஊற வைத்த தண்ணீரை பருகலாம். 3. சீரகத்தை வெறுமனே வறுத்து கல்லுப்புடன் சேர்த்து சாப்பிடலாம். குறிப்பு: வெறும் வயிற்றில் மாம்பழம் சாப்பிடக்கூடாது. மாம்பழத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் ஜீரண கோளாறு, மலச்சிக்கல், வாயு தொல்லை, இரத்தம் சம்பந்தமான கோளாறுகள் மற்றும் கண் சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படும். 3. மாம்பழம் சாப்பிட்டவுடன் ஒருபோதும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. மருத்துவ குணநலன்கள். பொதுவான பானம். 1. மாம்பழத்தை பாலுடன் சேர்த்து பானமாக அருந்தினால் உடலுக்கு உடனடி சக்தியும் உற்சாகமும் கிடைக்கும். 2. மாலை வேளைகளில் தொடர்ந்து மாம்பழ ஜூஸ் பருகினால் உடல் சோர்வு நீங்கும், நரம்பு மண்டலம் மேம்படும். 3. மாம்பழம் அல்லது மா முரப்பாவை சாப்பிட்டதற்கு பின் சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்க உதவும். அத்துடன் உற்சாக பானமாகவும் இருக்கும். இந்த மூன்றாவது விஷயத்தை மீண்டும் படிப்போம். மாம்பழம் அல்லது மா முரப்பாவை சாப்பிட்டதற்கு பின் சாப்பிடுவது உடல் எடையை அதிகரிக்க உதவும். அத்துடன் உற்சாக பானமாகவும் இருக்கும். மனச்சோர்வு அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. அதுல ஒரு கோப்பை பாலுடன் மாம்பழச்சாறு ஒரு கோப்பை, ஒரு தேக்கரண்டி இஞ்சிச்சாறு மற்றும் சர்க்கரை கலந்து சாப்பிட்டால் மனச்சோர்வை நீக்கி இதயத்தை பலப்படுத்த உதவும். அடுத்து முடி உதிர்தல். அதுல என்ன சொல்றாங்கன்னா, மாம்பழ கொட்டையை தூள் செய்து கடுகு எண்ணெயுடன் சேர்த்து காய்ச்ச வேண்டும். அப்படி காய்ச்சி தயாரிக்கப்பட்ட மாம்பழ எண்ணெயை ஆற வைத்து வடிகட்ட வேண்டும். அந்த எண்ணெயை தலையில் மசாஜ் செய்து 2 மணி நேரம் கழித்து குளித்தால் முடி உதிர்வது மற்றும் இளநரை போன்றவை சரியாகும். என்ன நேயர்களே, மாம்பழ